வணக்கங்க. நான் முதலியார் சத்திரம் ஆசாரி தெருவில் நாற்பது வருஷமாக குடியிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் சேர்த்து பதிமூணு வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு. எனக்கு எந்த ஒரு எனக்கு ஒரு பையன் இருந்து வீட்டுக்கே வர்றதில்லை, எங்கே இருக்கான்னு தெரியல. நான் தனிமரமாக இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் போன மாதம் எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. யார் மூலியமாக கேள்விப்பட்டாரோ தெரியல, எம்எல்ஏ ஐயா இனிக்கோ இருதயராஜ் ஐயா வந்து எங்களுக்கு அவரோட உதவியாளர் மூலியமாக எனக்கு நல்ல உதவி பண்ணிட்டு போனார். அவர் கையிலேயே கொடுத்துருக்க எனக்கு இது மாதிரி முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுங்கன்னு உடனே ஆவணம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு எம்எல்ஏ இந்த ஏரியாவுக்கு கிடைச்சது நாங்கள் செஞ்ச புண்ணியம். இன்னும் நெடுநாள் இருந்து அவருக்கு நல்ல ஆயுசை கொடுக்கணும்னு.